தலைவர் தீப திருநாளில் தலைவருடைய சூப்பர் ஸ்டார் தலைவர் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு ஐநூறு சாதம் கொடுக்க ஆரம்பித்தோம். ஐநூறு பட்ட சாதம் வெரைட்டி ரைஸ் கொடுக்க ஆரம்பித்தோம். அதுலேருந்து இன்றைக்கி இது வரைக்கும் பதினாறாவது ஆண்டு சிறப்பாக நண்பர்களோட ஒத்துழைப்போடவும் தலைவரோட ஆசையோடவும் அண்ணாமலையார் உண்ணாமலையார் அருளால் தொடர்ந்து நாங்கள் பதினாறாவது ஆண்டாக இதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறோம். இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ரொம்ப நன்றியை நான் இந்த வேலையில் சொல்லி கடமைப்படுறேன். இது பதினாறு ஆண்டு எங்களுக்கு தீபாவளி, பொங்கல், தலைவர் பிறந்த நாள், karthigai deepam எல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு பண்ணுற அன்னதானம் தான் எங்களுக்கு மன நிறைவை தரும். அதனால் ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் வந்து எங்கள் குடும்பங்கள், உற்றார் உறவினர்கள், சொந்தக்காரவங்க எல்லாருமே வந்துடுவோம். இதை வந்து ஒரு ஒரு எல்லாருமே ஒரு உணர்வுபூர்வமாக செய்கிறோம். எங்களுடைய நிர்வாகங்கள் அனைத்து லீவ் விட்டுட்டு விடுமுறை அளித்துட்டு அங்கே இருக்கிற ஊழியர்களை இட்டுன்னு வந்து பண்ணுறோம். இந்த வாய்ப்பு கொடுத்த என்னுடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கும் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கும் நன்றி. என்னுடைய பேர் அண்ணாமலை ஜெயராமன், விழுப்புரம்.
அபிராமி மோகன், உளுந்தூர்பேட்டை. பதினாறு வருஷமாக இந்த தீப திருவிழா திருவிழாவில் நாங்கள் அன்னதானம் வந்து ரெண்டு பேரும் இணைஞ்சு செஞ்சுட்டு இருக்கோம். எங்கள் அப்பா அம்மா ஆசையும் ரஜினிகாந்த் தலைவர் ஆசையும் செஞ்சுட்டு இருக்கோம். வரவங்க எல்லாத்துக்கும் புளி சாதம் தேங்காய் சாதம் கொடுப்பாங்க. நாங்கள் வடைப்பாய் சாப்பாடு போடணும்னு கடவுளை வேண்டிட்டு இந்த இயற்கையை எங்கள் ஒத்து வச்சுது. இன்றைக்கி மழை பெய்யல. இதை பதினாறு வருஷம் செய்கிறோம். ஏன் நாங்கள் வந்து எங்கள் குடும்பம், எங்கள் நண்பர்கள், எங்கள் கடையெல்லாம் மூடிட்டு வந்து இன்றைக்கி வந்து ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணின்னு இது பதினாறு வருஷம் செஞ்சுட்டு இருக்கோம். ஆண்டவன் அருளால்.